TNPSCதேர்வில் அய்யா வைகுண்டரை இழிவுபடுத்தி கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. அரசியல் ஆதாயத்திற்காகவே அண்ணாமலை குரல் கொடுத்தார் என சாமித்தோப்பு அய்யா வைகுண்டர் அறநிலை பரிபாலன் அறக்கட்டளை தலைவர் குற்றம் சாட்டியுள்ளார். சாமித்தோப்பு அய்யா வைகுண்டர் அறநிலை பரிபாலனான அறக்கட்டளை தலைவர் வழக்கறிஞர் பாலஜனாதிபதி சாமித்தோப்பில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறும்போது, அய்யா வைகுண்டரை அவமதிக்கும் நோக்கத்தில் இளநிலை உதவி வரைவாளர் பணிக்காக நடைபெற்ற தமிழ்நாடு அரசு தேர்வு பணியாளர் ஆணையமான TNPSCதேர்வில் அய்யா வைகுண்டர் குறித்த கேள்வியின் ஆங்கில மொழி பெயர்ப்பில் என்ற முடிசூடும் பெருமாள் அய்யா வைகுண்டரின் பெயரை முடிவெட்டும் கடவுள் என்று மொழிபெயர்த்து இருக்கிறார்கள். தமிழக அரசு பணிக்கான தேர்வில் பல கோடி மக்கள் வணங்கும் அய்யா வைகுண்டரின் மற்றொரு பெயரை இத்தனை கவனக்குறைவாக பொறுப்பின்றி மொழிபெயர்த்திருப்பது கடுமையான கண்டனத்திற்குரியது. அய்யா வைகுண்டரை வழிபடுகிற மக்கள் மனதில் இந்த கருத்து ஆழமான வடிவை உருவாக்கியுள்ளது. அரசு பணிக்கு ஆட்களை தேர்வு செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கிற நிறுவனத்தில் பொறுப்பற்ற ஒரு டிரான்ஸ்லேட் கூட சரியாக பண்ண தெரியாத அதிகாரிகள் இருப்பது வேதனைக்குரியது என தெரிவித்தார். தேர்வாணையத்தில் இருப்பவர் வேண்டுமென்றே திட்டமிட்டு ஐயா பெயருக்கு அவமதிப்பை உருவாக்க வேண்டும் என்று செய்திருப்பதாகவே நாங்கள் கருதுகிறோம். இதன் மூலம் தமிழக அரசுக்கு ஒரு கெட்ட பெயரை உருவாக்க வேண்டும் என்று செய்திருப்பதாகவே நம்புகிறோம். இதனால் பாதிக்கப்பட்ட ஐயா வழியினர்தான். ஆனால் கொந்தளிப்பவர்கள் ஐயாவை வணங்காதவர்கள்தான். ஐயாவை ஏற்றுக்கொண்ட அண்ணாமலை என்றைக்காவது சாமி தோப்புக்கு வந்து சுவாமி கும்பிட்டாரா? அவர் அரசியல் ஆதாயத்திற்காகவே குரல் கொடுத்தார். யார் யாரோ இதையெல்லாம் கண்டிக்கிறதை பார்க்கும்போது ஐயாவை அவமானப்படுத்தியதற்காக கண்டித்தவர்களாக தெரியவில்லை. இதை தேர்தலுக்கு பயன்படுத்துவதற்காக தான் கண்டித்தது போல இருக்கிறது. எனவே தமிழக முதல்வர் அவர்கள் உரிய நடவடிக்கை எடுத்து கோடிக்கணக்கான ஐயாவழி அன்பர்களுடைய பாதிக்கப்பட்ட மனதை சீர் செய்ய வேண்டும். இதன் மூலம் இந்த அரசு தவறை தண்டிக்கும் அரசு என்றும் இந்த அரசுக்கு எந்தவிதமான கெட்ட நோக்கம் இல்லை என்பதை நிரூபிக்கக்கூடியதாக இருக்கும் எனவும் தெரிவித்தார்.
இந்த தவறான கேள்வித்தாளை உருவாக்குவதற்கு காரணமானவர்கள் அத்தனை பேரையும் அவர்கள் தேர்வாணையத்தில் வேலை செய்வதற்கு தகுதியற்றவர்கள் என்று அவர்களை வெளியேற்ற வேண்டும். அப்படிப்பட்ட உரிய நடவடிக்கையை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் எடுக்க வேண்டும். அதன் மூலம் இந்த அரசு தவறை தண்டிக்கிற அரசு என்றும் இந்த அரசுக்கு எந்த விதமான கெட்ட நோக்கம் இல்லை என்பதையும் நிரூபிக்கக்கூடியதாக இருக்கும். இதையெல்லாம் பலர் கண்டிக்கிறதை பார்க்கிற போது ஐயாவை அவமானப்படுத்தியதற்காக கண்டித்தவர்களாக தெரியவில்லை, இதை தேர்தலுக்கு பயன்படுத்துவதற்காகத்தான் கண்டித்தது போல இருக்கிறது என்பதையும் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உரிய நடவடிக்கை எடுத்து கோடிக்கணக்கான ஐயாவழி அன்பர்களுடைய பாதிக்கப்பட்ட மனதை சீர் செய்ய வேண்டும். அதற்குரிய நடவடிக்கையை அவர்கள் உடனடியாக எடுக்க வேண்டும் என்று நான் முதல்வர் அவர்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ஒரு வார காலகட்டத்துக்குள் அந்த அதிகாரிகள் மன்னிப்பு கேட்க வேண்டும். அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்படி ஒரு நிகழ்வு நிகழாவிட்டால் ஐயா வைகுண்டர் அறநெறி பரிபாலன அறக்கட்டளையின் மூலமாக அவர்கள் மீது உரிய பரிகாரம் காண நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் உங்கள் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். விசாரணை ஆணையம் போட்டு விசாரித்து நடவடிக்கையே வராது.
தமிழ்நாடு அரசு.
தமிழ்நாடு அரசு என்ன நடவடிக்கை எடுக்கிறது என்று பார்ப்போம். ஆனால் உரிய நடவடிக்கை ஐயாவழி தொடர்புடைய அவமதிப்பு, ஐயாவினுடைய பெயர் மாற்றம் செய்வதிலே தவறு செய்திருக்கிற அதிகாரிகள் மீது ஐயா வைகுண்டர் அறநெறி பரிபாலன அறக்கட்டளை உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.